அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைவதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி 2024-25 எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை தனஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. 2024-25 குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார். குருவின் பார்வையில்தான் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் சுக்கிரன் குருவை தன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார், தனது சமபலம் வாய்ந்த ஒருவராக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு. நவகிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை உண்டு. அதிலும் குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட சஞ்சார அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான். மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான். குரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார். இந்த தருணம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம். எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய மனோபாவத்தை அடைகிறார். ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு. கன்னட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன். எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது. மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார். இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு சரி, சந்திரன் சொல்லுவதை அப்படியே விட்டுடுங்க, அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குரு, இல்லப்பா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. சரி, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க, நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல, உடனே குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார். சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி நவ கிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார். அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும். அந்த குழந்தையை கடித்து விட்டதால் இந்த குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும். அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் வெளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தின்படி இரண்டு உயிர்கள் முடிய போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க. சரி, நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றன. பல மாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது. அப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து, இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் 10 நிமிடங்களே இருக்கின்றன. பாருங்கள், நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா, துல்லியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார். ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஏனென்றால், அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம், நீனா இன்னும் 10 நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற, அதனால நான் வரல, என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல, சந்திரன் அதற்கு விடாப்புடியா அடம்பிடிக்கிறாரு. மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன், சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர். ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து அதற்கான ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க, அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட. உடனே குரு, என்னப்பா இவ்வளவு தொல்லை பண்றியே, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் மற்றும் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர். மிகப்பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மரக்கிளையில் உடைந்து ஒரு மாடி மீது விழுகிறது. அந்த மாடியிலிருந்து குழாய் வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த பைப்பு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொட்டிலுக்கு மேலே வந்து விடுகிறது. அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டில் ஒரு சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு இரும்பு கம்பியும் அந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு. இன்னும் 2 நிமிடங்களே இருக்கு. இந்த பாம்பு அந்த கம்பிக்கு அருகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி இந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் நுனியை அடைந்து விடுகிறது. அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமான் செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார், தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார். குருவோ ஆமா, அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார். சந்திரனுக்கோ கோபம் வந்துருது. இன்னும் ஒரு நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்க போகுது. பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கிறத சந்திரன் தெரிவிக்க, இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க. பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது. பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து வெளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி வெளியே சென்று விடுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம், ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே, எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார். எல்லா கட்டங்களும் சரியாக தானே இருக்கிறது. நவகிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது. இதில் குரு பார்வை கூட இல்லையே, இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க, குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம். குரு பார்வை கூட இல்லையே, எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன். குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார். குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை, ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது. மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம், குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான். அது போன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ விரயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடமிருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க. சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகமும், பகை கிரகமாக புதன், சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை தனது சமகிரகமாக பார்க்கின்றன. எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். அவரது ஆட்சி வீடாக தனுசு மீனமும், ஏற்ற வீடாக மகர ராசியும், உச்ச வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க. இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அதீதமாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப ரீதியாக எப்பேற்பட்ட சிரமங்கள் இருந்தாலும் கூட அவற்றை அளவோடு நிறுத்திவிடுகிறாருங்க. அனைத்து விதமான பணிகளையும் மிக கவனத்துடன் அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். சில நேரங்களில் பகை உணர்ச்சியும் எதிர்பாராத வெறுப்புணர்ச்சியும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப ரீதியான உறவினர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் அவை மிகப்பெரிய அளவில் விரிசலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் தேவை. கடன் சார்ந்த விஷயங்களிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சியில் சங்கிலி தொடர் போல் அவை நீளுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை தனஸ்தானத்தில் வருவதால் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழியும் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையில ஒற்றுமை அதிகரிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாகிறது. ரூண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் மறைமுக தொல்லைகள் இருந்தாலும் சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் நிச்சயமாக ஏற்படாது. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு. அதிலும் குறிப்பாக சப்தம பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் சுப விரயம் நிறைந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜீவனஸ்தானமாகிய பத்திலும் குருவின் சுப பார்வை பதிகிறது. எனவே உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு. சனியும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். முழுமையாக மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. ஆறில் குரு இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உத்தியோக ரீதியான பணிகளில் இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிச்சயமாக மிக சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மறைமுகமாக சில தொல்லைகளும் அலைச்சலும் அதிகரிக்கலாம். அவற்றை பொருள்படுத்திக் கொள்ள வேண்டாம். சனி உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது நீங்கள் திட்டமிட்ட பணிகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதோடு இதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. பல மடங்கு லாபம் உயர்ந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடன் ஏற்பட்டாலும் கூட அவை சமரசத்தில் முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறை ரீதியான நல்ல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நெருக்கடியில் இருந்த பல விஷயங்கள்ல மீண்டு மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக தவிர்த்திடுங்க. உங்களுடைய திறமைக்கும் அனுபவத்திற்கும் ஏற்றவாறு சில பணிகளை மேற்கொள்ளலாம். அவை கலைத்துறை ரீதியாக எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாதஸ்வர கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் எந்த திறமையாக இருந்தாலும் அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. ஆனால் இந்த தருணத்தில் குரு ஆறில் மறைந்திருப்பதால் சற்று சிரமம் இருக்குங்க. எனவே மறைமுக சூழ்ச்சிகளை எதிர்கொள்ளக்கூடிய விஷயத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக தேவைப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். குரு பகவான் மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவரின் சுப பார்வையின் காரணமாக சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயமும் நீங்கள் எதிர்பார்த்தபடி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஆறில் வந்திருப்பதால் சற்று ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாங்க, மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். எனவே பெண்மணிகள் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிடைக்கும். பல சிரமங்கள் உங்களை விட்டு அகலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.